மந்திரிடத்திலே 8 சுத்து கல்கோட்டை எருமேற மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை பாபேர மண்டபம் கட்டி அது நந்தவனம் அமைத்து என்னுடைய சிறந்த குழந்தைகளை சீரும் சிறப்பாக கண்காணித்து வளர்த்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து ஒப்படைத்தேன். என் குழந்தைகள் என்ன ஆனார்கள், எங்கே என்ன மந்திரி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று ஆராய வேண்டும். மந்திரி வருகை எதிர்பார்க்க வேண்டும். அது முன்பதாக அந்த காலத்துல பாருங்க, பந்தபாச இடம் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பந்தபாச இடம் இல்ல, பணம் காசு இடம் இருக்கு. எப்படி தெரியுமா? காசிதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும்
காசேதான் கடவுளப்பா, கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறு பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.
நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
நீ தேடும் போது வருவதுண்டோ,
விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. தாயை தவிர தந்தையை தவிர காசாலதையும் வாங்கிடலாம். தாயை தவிர தந்தையை தவிர
காசாயதையும் வாங்கிடலாம்.
பூவா தலையா போட்டு பார்த்து தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்தா வாதிரனே மொழி பேசுமடா. கல்லறை கூட சில்லறை இருந்தா வாதிரனே மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா. காசேதா கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும்.
அளவுக்கு மீறி பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைப்பது கருமமடா.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. எடுத்தவன் முடிப்பான், கொடுத்தவன் கிழிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. எடுத்தவன் முடிப்பான், கொடுத்தவன் கிழிப்பான், அடுத்தவன் பார்த்தால் சிரிப்பானே. எடுத்தவன் சிரிப்பதும் கொடுத்தவன் அழுவதும் பணத்தால் வர நிலைதானே. எடுத்தவன் சிரிப்பதும் கொடுத்தவன் அழுவதும் பணத்தால் வர நிலைதானே. கையிலும் பையிலும் நோட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடி. கையிலும் பையிலும் நோட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடி. தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடி. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கைமாறு பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கைமாறு பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடு போதும் வருவதுண்டோ, விடு போதும் போதும் சொல்வதுண்டோ. நீ தேடு போதும் வருவதுண்டோ, விடு போதும் போதும் சொல்வதுண்டோ. மந்திரியாரே, நன்றி நன்றி. மந்திரியாரே, தங்களிடத்தில் குழந்தைகளை ஒப்படைத்தீர்கள் அல்லவா?
மன்னா, குழந்தையெல்லாம் பத்திரமாக பஞ்சார குடியை அடைச்சி வச்ச மன்னா.
குழந்தைகளை அழைத்தவர்கள் பார்க்க வேண்டும். சரி
அழகர் மலையிலிருந்து தாங்கள் தம்பி வருகிறதா தந்த வருகை தந்துள்ளார்.
சரி
அவர்கள் வந்து நான் கோழி இருக்கிறது, அந்த பஞ்சாட்டுக்குள்ள இருக்குது கோழியா குஞ்சான்னு கேட்டாங்க, குழந்தையா கோழியான்னு கேட்டாங்க.
சரி சரி, சரியாக சொல்லியிருக்கின்றது.
நான் குழந்தை தான் சொன்னேன். ஆமா, கோழின்னு தான் சொன்னேன்.
சரி.
அதுக்கு சொன்னாங்க, 7 குழந்தைகளும் கோழியா போட்டு கோழியா போட்டு கோழியா போட்டு சாவ விட்டாங்க.
மந்திரியார், என்ன தெரிவிக்கிறீர்கள்? மற்றவர்கள் யார் என்று தெரியவில்லை. அழகர் மீது சத்தியமாக உள்ளே இருப்பது கோழியா குழந்தை கேட்டார்கள்.
ஆமண்ணா,
கோழி என்று சொன்னதனால் பொய்யளித்த காரணத்தால் உள்ளே இருக்கும் குழந்தைகள் கோழியாக போகட்டும் என்று சாபம் கொடுத்து தெரிவிக்கின்றீர்களே.
ஆமண்ணா,
இறைவா, இது என்ன சோதனை?
பிள்ளைய பார்க்கணும்.
40 வருடங்களுக்கு ஒரே பட்சத்தில் 7 குழந்தைகள் கொடுத்துவிட்டு 7 கோழியாக ஆக்கிவிட்டாய். இறைவா, கோழியாக ஆக்கிவிட்டாய்.
ஆமண்ணா.
உன் மனம் கல்லாகி போய்விட்டதா? கடவுள் கல்லானார் மனம் கல்லாய் போல மனிதர்களாலே. கடவுள் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனி நரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனி நரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. இறைவா, இப்படி ஏழு குழந்தை கோழியாக போனவருக்கு நான் ஏன் வாழ வேண்டும்? இனிமேல் யாருக்காக வாழ வேண்டும்? எங்காவது சென்று என் உயிரை மாய்த்துக் கொள்கின்றேன்.
வேண்டாம். எதற்காக சாக போகிறாய்? நம்முடைய 7 குழந்தைகளும் 7 ஒரு எல்லைக்கு தெய்வங்களாக மாறிவிட்டன. உனக்கு 8வதாக ஒரு ஆண் வாரிசு தருகிறேன். மகிழ்ச்சியோடு சென்று வருவார்.
இறைவா, என்னுடைய வம்சத்தில் வந்து 7 குழந்தைகள் தெய்வ குழந்தைகள் 7 ஊரில் சென்று 7 எல்லை கொண்டு அமர்ந்து தெய்வங்களாக அறிவுறுத்தி ஒரே உருவாக மகமாய் அவதரித்த மகிஷாசுரன் என்ற தீய சக்தி அளிப்பதற்கு சென்றிருக்கிறார்கள். எட்டாவதாக ஆண் குழந்தை வரிசை தருகிறேன் தெரிவிக்கிறார்கள். தங்கள் சித்தம் என் பாக்கியம், நான் வருகின்றேன்.
அப்பா, நான் அப்பவே சொன்னே அப்பா, அந்த அமைச்சரோட பேச்ச கேட்காதீங்க, என்ன பஞ்சார குடியில அடைக்காதீங்க. நான் அப்பவே சொன்னே அப்பா, நீங்க கேட்கலையே. என்ன பஞ்சார குடியில அடைச்சீங்களே, இப்ப நான் எங்கப்பா இருக்கேன்? அப்பா சீக்கிரம் வந்து என்னைய கூட்டிட்டு போங்க அப்பா. ஆத்தானே இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச ஏடோ பாப்பதற்கா.
எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்கே, எங்க போய் தேடுவேன் அம்மா பட்ட கடனை நான் அடக்கே. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சேன், கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்சே. கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயே நினைச்சே, கலங்கிடுவா பிள்ளையினா சாவ கூட மறைச்சே. திருநீர் பூசின கை திருநீராய் ஆனதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கு போனதோ. என்ன போல பாவியாரோ இங்கு வந்து பொறக்கலே, கொள்ளி வைக்க கொடுப்பினையோ எனக்கு இங்கே கிடைக்கலையே. ஏ கண்ணத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கண்ணத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள போ அம்மானுதான் அழட்டும். விழா கமிட்டியாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அந்த நெருப்பை அடிச்சு சமப்படுத்தி விடுங்க. நான் உள்ள போயிட்டேன்னா அடுத்து கருப்பசாமி தான் வெளியில வருவாங்க. அதுக்காக நீங்க அப்படியே அடிச்சு விட்டுக்கலாம். நேரம் ஆயிடுச்சு, சொல்லலை நாங்களாம். அதை அடிச்சு விடுங்க, பரப்பி விடுங்க, அடிச்சு நல்லா பரப்பி விடுங்க.
பரப்பிட்டு எரியாத கட்டணம் தான் எடுத்திருக்கேன்.
பெரிய கங்கா இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அடிச்சு நெட்ல பரப்பி விட்டுருங்க. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாடி எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஓட்டி வளர்த்த அம்மாவோ அன்பு
அன்புக்கே முன்னாலே அத்தனையும் சும்மா.
எறும்பு கண்டாம தூசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா.
2-3 பேர் போங்க நானே, 2-3 பேர் போய் அடிச்சு விடுங்க. ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கா சொல்லி கொடுத்தேன், அன்னாடு கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கா சொல்லி கொடுத்து, அன்னாடு கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, கரை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலை தொண்டு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காண வேணா அக்கவே பதறி நிற்பேன். கொஞ்ச நேரம் காண வேணா அக்கவே பதறி நிற்பேன். கைகள் வச்சு நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன். ஏ புள்ள கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்சேன். தாலிய விட்டு கூட தாயை என்ன படிக்க வச்சேன். ஒன்ன பட வார்த்தையிலே அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
அன்புக்கே முன்னாலே ஆகாச சும்மா.
குடிகார கப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டு கோபுரமான உசரே
கொடுமையை தாங்கிக்கிட்டு
குடிகார கப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்டு கோபுரமான உசரே கொடுமையும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க எங்க கடனும் பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்டு பட்டதுக்கும் போது முனா பாதியிலே உசுர விட்டே. ஏ அம்மா பட்டதுக்கும் போது முனா பாதியிலே உசுர விட்டு பட்டி தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூஞ்சி விட்டு ஆறாறு தொண்ட வாங்கி அரிசி போட வச்சு புட்ட பனிக்குடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்ட பல சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாடி ஆகாச சும்மா
அன்புக்கு முன்னாலே
இந்த ஆகாச சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரட்டுற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்னே இதை நம்பி இருக்குது மண்ணே தானாக வளர்ந்த மரம் பாரம்மா ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
கொண்டு சேர்ந்த அன்பு மாறுமா, உன்னை காலம் மாறி போகுமா, கொண்டு சேர்ந்த அன்பு மாறுமா.
ஓடும் தண்ணீரோ நீ தொட்டா பன்னீரு உனக்கு ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரோ நீ தொட்டா பன்னீரு உனக்கு ராசாத்தி கண்ணீரு. உன்னை காத்திருப்பேன் உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
ஆகாய ஆசை நிறைவேறுமோ, கடல் அலையை போல இந்த கீதம் பாடுமே. அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கடல் அசைந்தாடும் பந்தல் ஒன்று போதுமே.
முத்துமணி மாலை ஒண்ணு தினத்தோறும் கோத்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். பாதை ஒண்ணு கிடைச்சதுன்னு பயணத்தை நான் முடிக்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
மேற்கே தோணத்தி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நாம் மாட்டு.